12th advance தமிழில் இயல் 1ல் பாதி பார்த்தாச்சு, இன்னும் பாதி இருக்குது, அதை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு லிரிக்னா பா கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து சாங்ஸில் வந்து லிரிக்ஸ் போடும், அந்த வார்த்தைகள் வந்து டைப் ஆகும்ல. ஸோ நம்ம லிரிக்ஸை வச்சு நம்மளும் பாடி ட்ரை பண்ணலாம். அதான் லிரிக்ஸ்னால் பா. அடுத்து லிரிக்ஸிசம் அப்படின்னா வந்து பாவியல்பு. லிரிக்னா பா. ஸோ அந்த வார்த்தையும் இப்போ பாவில் தான் வரணும். ஸோ பாவியல்பு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. மெட்டா லாங்குவேஜ் அப்படின்னா வந்து மேல்நிலை மொழியாக. நமக்கு லாங்குவேஜ் அப்படின்னா வந்து மொழி தெரியும். அப்போ வந்து மெட்டா அப்படின்னா வந்து மேல்நிலை. அப்போ இது எப்படி யோசிச்சுக்கலாம்னா மெட்டானே மெடலு, மெட்டானா மெடலு. இப்போ ஒருத்தவங்களுக்கு மெடல் போடுறாங்க அப்படின்னா அவங்கள மேலே நிற்க வச்சு தான் மெடலை மாட்டி விடுவாங்க ஸ்போர்ட்ஸ்லலாம். ஓகேவா? ஒருத்தவங்களுக்கு மெடல் போடுறாங்க அப்படின்னா மேலே நிற்க வச்சு அந்த மெடலை மாட்டிடுவாங்க. அதான் மேலே நிற்கிறதுனா மேல்நிலை. அல்லது அப்படின்னா மெட்டானாலே எம்மு, ஸோ மா வரிசை, இங்கே மே வருது, அவ்வளோதான். மாடர்னிட்டி அப்படின்னா வந்து நவீனத்தன்மை. நமக்கு வந்து மாடர்னாலே நவீனம் தெரியும், இங்கிட்டு வந்து தன்மை வந்திருக்கு, அவ்வளோதான். ஒருவேளை வந்து இங்கிட்டு ஒருவே நவீனமயம், ஒருவேளை எதுவும் மாற்றுறாங்கன்னா இங்கே தன்மைன்னு கொடுத்துக்கிறாங்களா. நான் இந்த மாடர்னிட்டி வந்து நைட்டின்னு வச்சுக்கிறோங்க. சில பேர் வந்து இந்த நைட்டி போடுறதே வந்து தன்னோட வாடிக்கையாக வச்சுருப்பாங்க கேர்ள்ஸு. அதனால் நைட்டி வந்து தன்மை, தன்னோட வாடிக்கையாக வச்சுக்கிறாங்க நைட்டி போடுறத. இல்லைன்னா அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மோடிஃப் அப்படின்னா வந்து மூலக்கருத்து கொடுத்த மோடிஃப் அல்லது மாடிஃப்னா மூலக்கருத்து. அப்போ இதை ஞாபகம் வச்சுக்கோன்னா மோடிஃபில் மோடியை வச்சுக்கிறோங்க. நமக்கு வந்து இப்போ மோடி தான் வந்து பிரதமர் இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து பேசுகிற பேச்சு வந்து அந்த கருத்துக்கள்லாம் மூளையில் உள்ள மக்கள் கூட சென்றடையும். ஏன்னா இப்போ தான் எல்லாட்டையும் ஃபோன் இருக்குல்ல. ஸோ மோடி பேசுகிற பேச்சு மூளையில் இருக்கிற மக்கள் கூட அந்த கருத்து போய் சென்றடையும். அதான் மூலக்கருத்து. அடுத்து மிஸ்டிசிசம் அப்படின்னா வந்து நுண் இறைவாதம். மித்துனா வந்து தொன்மம். இந்த மித்துனா தொன்மங்கிறது சின்ன கிளாஸ் புக்லேயே இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ மிஸ்டிசிசம் அப்படின்னா வந்து நுண் இறைவாதம்னு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி வச்சுக்கலாம்னா MYS தனியாக டிக், அந்த MYSஸை வந்து மிஸ்ஸுன்னு வச்சுக்கோங்க. நம்ம டீச்சரு மிஸ்லாம் சொல்லுவோம்ல, டிக்னா டிக் பண்ணுறது. இப்போ வந்து நம்ம இப்போ எக்ஸாம் பேப்பர் வந்து கரெக்ட் பண்ணுறாங்க. இந்த டீச்சர் வந்து என்ன பண்ணுவாங்க, மிஸ்ஸு ஏதாவது நுண்ணிப்பாக கவனிப்பாங்க. அந்த பிள்ளை ஏதாவது தப்பு பண்ணியிருக்குதா, அதாவது ஒரு நல்லா படிக்கிற பொண்ணு பேப்பர் நல்லாவே பார்ப்பாங்க, சரியா? அப்புறம் நுண்ணிப்பாக கவனிப்பாங்க, ஏதாவது தப்பு பண்ணியிருக்குதா என்னென்னு நுண்ணிப்பாக கவனிப்பாங்க. அந்த மிஸ்ஸு வந்து பேப்பரை வந்து டிக் பண்ணுறப்ப ஏதாவது தப்பு பண்ணிக்குதா, அப்போ நம்ம என்ன மனசு என்ன பாடுபடும், கடவுளே எந்த தப்பும் பண்ணிடக்கூடாது, நல்லா மார்க் போடணும், நிறைய மார்க் போடணும்னு கடவுள்கிட்ட வந்து ப்ரே பண்ணுவோம், இறைவன்கிட்ட ப்ரே பண்ணுவோம். அதான் இங்கே shortcut.
இப்போ மிஸ்ஸுனா மிஸ்டு, டிக்குனா டிக்கு, மிஸ்ஸு வந்து டிக் பண்ணுறாங்க. அப்போ வந்து ஏதாவது தப்பு இருக்குதா அப்படின்னு வந்து நுண்ணிப்பாக கவனிக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இறைவன்கிட்ட வந்து வேண்டிக்கிறோம். அடுத்து நரேட்டாலஜி அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. மொழியெல்லாம் நேரட்டாலஜி, நரேட்டாலஜி நம்ம படிக்கிறதா மொழியியல். நரேஷன் அப்படின்னா மொழிபு. அப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அந்த நர்ரா நர்ரா இதை வந்து நேரான்னு நம்ம படிக்கலாம்ல, நர்ரா நர்ரா நேரா. ஓகே, நம்ம ஒருத்தவங்க கூட பேசுகிறோம்னா ஏதாவது ஒரு லாங்குவேஜில் பேசுவோம், நேராக பார்த்து பேசுகிறோம். ஸோ ஏதாவது ஒரு லாங்குவேஜ் யூஸ் பண்ணி தான் பேசுவோம். அப்போ நேரட்டாலஜி, நரேஷன், நரேட்டாலஜி அப்படின்னா நேராக. அப்போ நேராக வந்து பேசுகிறப்ப ஏதாவது ஒரு மொழி யூஸ் பண்ணி தான் பேசுவோம். ஸோ மொழியியல் மொழிபு. நமக்கு பெரும்பாலும் இது மாதிரி ஒய்யில் முடிகிறப்ப நமக்கு இங்கே இல்ல தான் முடியுது. இம்முல முடிஞ்சால் சில நேரம் இம்முல வந்துச்சு நேற்று படிக்கிறப்ப. ஓரல் ட்ரெடிஷன் அப்படின்னா வாய்மொழி மரபுன்னு கொடுத்துக்கிறாங்க. நம்ம ட்ரெடிஷன்னாலே பாரம்பரியம், மரபு அந்த வகையில் தான் வரும். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்குறோம். இப்போ இங்கே வந்து ஓரல் கொடுத்துருக்குறாங்க எக்ஸ்ட்ரா. இப்போ நம்ம இதை எப்படி வச்சுக்கலாம்னா, இப்போ ஓரல்னா ஓரல் பி ப்ரெஷ் இருக்கும். இந்த ப்ரெஷ் வந்து நல்லாயிருக்கும். அப்போ வந்து இந்த ஓரல் பி ப்ரெஷ்ஷை வச்சு தான் நம்ம வந்து வாய்க்குள்ள தானே பல் இருக்குது, அந்த பல்லை வந்து நம்ம ப்ரெஷ் பண்ணணும். ஓகேவா? அப்போ வாய், ஏன்னா இந்த வாயின்னு வர்றதுக்காக சொல்கிறேன். அப்போ நான் ஓரல் ட்ரெடிஷன்னா மரபு வந்துடும். அப்போ ஓரல் பி ப்ரெஷ்ஷை வச்சு தான் நம்ம வாய்க்குள்ள இருக்கிற பல்லை வந்து தேய்க்கணும். அதான் வாய்மொழி மரபு. பேரடாக்ஸ் அப்படின்னா முரண்பாடு, பேரடி அப்படின்னா பகடி, பேரோல் அப்படின்னா புறமொழி கொடுத்துக்கிறாங்க. நமக்கு முரண்பாடு மெய்மை. நமக்கு தமிழ் புக்கில் வந்து சின்ன கிளாஸில் ஒரு பாடம் இருக்கும். அந்த எடுத்துக்காட்டு உமையணி, அந்த திருக்குற்றாலம், பார்த்தசாரதி, நிலை கண்ணாடி, இந்த மாதிரி ஒரு லெசன் வரும். அதில் வந்து பேரடாக்ஸ் ப்ராக்கெட்டில் கொடுத்துருப்பாங்க. முரண்பாடு மெய்மை அப்படின்னா பேரடாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து அதான் முரண்பாடுன்னு வந்திருக்குது, அவ்வளோதான். இப்போ இதில் ஒரு குழப்பம் அப்படின்னா, இப்போ பேரா வந்து படிக்கிறோம். அந்த பேரா படிக்கும்போது சில நேரம் வந்து நமக்கு ஒரு பேரா படிச்சுட்டு இருக்கும்போது நமக்கு ஏதாவது வார்த்தை ஏதாவது முரணாக வருது, சில வார்த்தை நம்ம பார்த்ததும் பாட தோணும், பாட்டு வந்துடும் நமக்கு, அதான் முரண் பாடு. சரி, நம்ம பேரா படிக்கிறோம், அதில் ஏதோ முரணாக ஒரு வார்த்தை வருது, நம்ம டக்குன்னு அதை பார்த்தோன்னே பாட்டு வந்துடுது, அதான் முரண்பாடு. பேரடி, இது அப்படியே வந்தது, பேரடி பகடி, பேரடி பகடி. அடுத்து இங்கே டீனா இங்கே டீ வந்துடும். இங்கே பேரோல் அப்படின்னா புறமொழி கொடுத்துக்கிறாங்க. நேற்று ஒன்று பார்த்தா லாங்குக்கு வந்து அகமொழின்னு பார்த்தோம். அப்போ அகமொழினா லாங்கு, புறமொழினா பேரோல். அப்போ இதை எப்படி வச்சுக்கோன்னா, பேரோலை வந்து பேரோல், பேரோலை வந்து பரோ, அந்த பரோலி அப்படி கூட வைக்கலாம்ல. பரோனா பரோட்டா. பரோட்டா நம்ம வாங்கணும்னா எங்கே போய் வாங்கணும்? வெளியில தான் போய் வாங்கணும். இப்போ வெளியிலனால என்ன சொல்லுவாங்க? புறம் தான் சொல்லுவாங்க. இப்போ பரோலியை வந்து பரோட்டான்னு வச்சுக்கிறோங்க. அதை போய் வெளியில தான் போய் வாங்குவோம். ஸோ புறமொழி. இங்கேயும் பரோ வரும், ஆனால் வந்து இங்கே டிஒய் வந்துக்கிறனால பரோடி பகடி ஆகி மாறிடும். ஃபோனமெனான் அப்படின்னா வந்து இயற்காட்சியாக. ஃபோனோமெனான்னா இயற்காட்சி. இதை எப்படி வச்சுக்கோன்னா மேனன் ஃபோன் தனியாக பிரிச்சுருங்க. இப்போ ஹீரோயின் பேருங்க லட்சுமி மேனனா, ஆமாம். இப்போ இந்த லட்சுமி மேனன் அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபோன்லேயே இந்த இயற்கை காட்சியெல்லாம் பார்ப்பாங்க வச்சுக்கிட்டு. இல்லைனா அவங்க வந்து ஷூட்டிங் போகிறாங்க, அதனால் அவங்க ஃபோன்லேயே அந்த இயற்கை காட்சியெல்லாம் படம் பிடிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஃபோனோமெனான் அப்படின்னா லட்சுமி மேனன் அவங்க ஃபோனை யூஸ் பண்ணி இயற்கை காட்சியெல்லாம் படம் பிடிக்கிறாங்க. பொயட்டிக்ஸ் அப்படின்னா வந்து கவிதையியல். நம்ம ஆல்ரெடி பொயட்னா வந்து கவிதை, போயம்னா பாட்டு படிச்சிருக்கிறோம். 11th advance தமிழில் இயல் 1ல் வரும். ஆமாம், பொயட்னா வந்து கவிதையை படிச்சுக்கிறோம். ஸோ இங்கே பொயட்டிக்ஸ்னால் கவிதையியல். ரியாலிசம் அப்படின்னா வந்து நடப்பியல் கொடுத்துக்கிறாங்க. ரியல்னாலே வந்து நாட்டு நடப்பு, உண்மை நிகழ்வை தான் நமக்கு வந்து ரியலாக சொல்லுவோம். அப்போ இதை எப்படி நம்ம பார்த்துடலாம், போற்றலாம், இருந்தாலும் குழப்புது அப்படின்னா ரியல் நடப்பு. ரியலாக அந்த TNPSC படிக்கிறவங்க ரியலாக உண்மையாக கரண்ட் அஃபேர்ஸை படித்தா அவங்களுக்கு நல்ல மார்க் கிடைக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம என்ன சொல்லுவோம்? நடப்பு நிகழ்வுன்னு சொல்லுவோம். அப்போ ரியலாக TNPSC படிக்கிறவங்க கரண்ட் அஃபேர்ஸை படித்தா அவங்களுக்கு மார்க் கிடைக்கும். அதான் நடப்பு நிகழ்வுகள். ரினைசன்ஸ் அப்படின்னா வந்து புது மலர்ச்சி காலம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம சின்ன கிளாஸ் புக்கில் மறுமலர்ச்சின்னு கொடுத்துருப்பாங்க. ரினைசன்ஸ்னால் மறுமலர்ச்சின்னு, இங்கே வந்து புது மலர்ச்சி. ஸோ புதுசு மறு எல்லாம் ஒன்று தானே. ஸோ பார்த்துக்கிறங்க, அதை இங்கே எழுதி வச்சுக்கிறோங்க. ரிட்டோரிக்ஸ் அப்படின்னா வந்து அணியியலாம். ரிட்டோரிக்ஸ் வந்து அணியியல்னு கொடுத்துக்கிறாங்க. அணி என்றால் என்ன பொருள்? அணி என்பதற்கு அழகு என்பது பொருள். அப்போ இந்த ரெட்டோரிக்ஸை வந்து ரெட்டுன்னு வச்சுக்கிறோங்க. RED தான் ரெட்டு. நமக்கு அந்த RHETயும் ரெட் நம்ம படிக்கிறதானே. அப்போ அந்த ரெட் கலர் பூவோ ஷர்ட்டோ, சில பேருக்கு ரெட்னா வந்து ஃபேவரட் கலராக இருக்கும். அப்போ அவங்களுக்கு போட்ட அந்த கலர் வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதான் ரெட்டுனாலே அழகு, ரெட் ரோஸ்னாலே அழகு. ஸோ அழகுனா அணி. ரொமான்டிசம் அப்படின்னா வந்து கற்பனாவாதம், கற்பனைவாதம் போல் இங்கே கற்பனாவாதம்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரொமான்ஸ்னாலே வந்து அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், ரொமான்ஸாக வந்து கற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, இப்படிலாம் இருக்கணும் அப்படின்ட்டு கற்பனை பண்ணுறாங்க. அதான் ரொமான்டிசிசம்.
சட்டைர். சட்டைர்னா வந்து அங்கதம் கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து சட்டைரை வந்து அந்த கடையிலலாம் சட்டை மூடுன்னு சொல்லுவாங்கள்ல, சட்டை மூடுன்னு சொல்லிட்டு வருவாங்க. அந்த சற்று மேலேருந்து கீழே இழுப்போம், அந்த சட்டை என்னமோ தான் சொல்லுவாங்க. ஆமாம், அப்போ அந்த சட்டை வந்து அங்கே போய் மூடிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அங்கதம்னா அங்கே. ஒருவேளை அது வரல அப்படின்னா சட்டையரை வந்து சட்டைன்னு வச்சுக்கிறோங்க. சட்டையரை வந்து சட்டை. அப்போ அந்த சட்டையை வந்து காயுது இல்லைன்னா அங்கே போய் எடுத்துக்க, அம்மாடைய சட்டை எங்கம்மா அப்படின்னு கேட்குறோம். அங்கே தான் இருக்குது பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சட்டைன்னா சட்டை அங்கே தான் கிடக்கு, ஸோ அங்கே தான். சென்டிமெண்ட் அப்படின்னா வந்து மிகை உணர்ச்சி. நமக்கு சென்டிமெண்ட்டாக பேசுகிறனாலே எமோஷ்னலாக ஒரு உணர்ச்சியோடு பேசுகிறது தான் சென்டிமெண்ட்டு. அப்போ இங்கே வந்து மிகை உணர்ச்சி கொடுத்துருக்குறாங்க. ஒருவேளை அது குழப்புதுன்னா சென்டிமெண்ட்டில் வந்து சென்டு வச்சுக்கிறோங்க. சென்ட் அடிப்போம்ல, இப்போ எல்லாருமே யூஸ் பண்ணுவோம்ல சென்டு. அப்போ அந்த சென்டை வந்து யார் அதிகமாக யூஸ் பண்ணுவா? மென்ஸா உமன்ஸா? மென்ஸு. அப்போ சென்டிமெண்ட்டில் சென்டு, மென்னுக்கு வந்து மென்னு. மென்னு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன் அதிகம்னு சொன்னோன்னா மிகைனாலும் அதிகம்னாலும் ஒன்று தான், உயர்வுனாலும் ஒன்று தான். ஸோ சென்டை வந்து மென் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க, அதான் மிகை. சோசியாலஜி அப்படின்னா வந்து சமூகவியல். சோசியல் புக்குனாலே சமூகவியல் புக்கு தானே சொல்லுவோம். ஸோ அப்படியே வந்துடும். ஸ்ட்ரக்சர் அமைப்பு ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸ்டைலிஸ்டிக்ஸ் அப்படின்னா வந்து நடையியல். என்னப்பா உன்னோட நடையே ஒரு ஸ்டைலாக இருக்கே அப்படிம்பாங்கல்ல, பாரு அவன் நடக்கிற நடையே ஸ்டைலாக இருக்குது, அதான் நடையியல். அடுத்து சப்ஜெக்டிவ் அப்படின்னா அகவயம் கொடுத்துக்கிறாங்க. நமக்கு சப்ஜெக்ட்னா என்ன பார்த்துக்குறோம்? சப்ஜெக்ட்னா எழுவாயின்னு முன்னாடி பார்த்துக்குறோம். சப்ஜெக்ட்னா எழுவாய். அப்போ அந்த சப்ஜெக்ட் வந்து என்ன பண்ணுறாருன்னா சப்ஜெக்டிவாக சப்ஜெக்ட்னே வச்சுக்குவோம். ஏன்னா ஐவி மட்டும் தான் சப்ஜெக்ட் மட்டும் இருந்துச்சுன்னா எழுவாய். சப்ஜெக்டிவ் அப்படின்னு இருந்துச்சுன்னா சப்ஜெக்ட் வந்து அக்கா கூட வயலுக்கு போகிறாங்க. சப்ஜெக்ட் வந்து எங்கே போகிறாங்க? அக்கா கூட வயலுக்கு போகிறாங்க. ஏன் அக்கான்னு சொல்கிறேன்னா அகவை வந்து அக்கான்னு வச்சுக்கிறோங்க. அகன்னா அக்கா, பயம்னா வயல். ஏதாவது ஒரு வார்த்தையாவது ஞாபகம் வந்துரும்ல. அப்போ சப்ஜெக்ட் வந்து எழுவாய் வந்து அக்கா கூட வயலுக்கு போகிறாரு, அதான் அகவயம். சிம்பல்னால் வந்து குறியீடு, இதை ஆல்ரெடி பார்த்துட்டோம். டெக்ஸ்ட்னா வந்து பணுவல் கொடுத்துக்கிறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் டெக்ஸ்ட்னா வந்து உரை பார்த்தோம், ஹைப்பர் டெக்ஸ்ட்லாம் பார்த்தோம்ல. ஸோ மீ உரை கொடுத்துருந்தாங்க. ஸோ டெக்ஸ்ட்னா வந்து உரை. இங்கே வந்து பணுவல்னால் நூலை குறிக்கும். அப்போ தனியாக கேட்கும்போது பணுவல். இப்போ நம்ம நிறைய ஒரு புக்கு எடுத்தோம்னா அதில் வந்து நிறைய டெக்ஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த டெக்ஸ்டெல்லாம் சேர்ந்தது தான், அந்த உரையெல்லாம் சேர்ந்தது தான் நமக்கு ஒரு புக்கு. ஓகேவா? அப்போ அந்த உரையெல்லாம் சேர்ந்தது தான் நமக்கு வந்து ஒரு புக்கு. அப்போ இதை தான் நம்ம ஒரு நூலுன்னு சொல்கிறோம். அப்போ அந்த உரையெல்லாம் சேர்ந்ததான் ஒரு நூல். நூலுன்னா பணுவல், அவ்வளோதான்.
தியாலஜி அப்படின்னா வந்து இறையியல் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து தியாலஜி இதுக்கு வந்து ரெண்டு shortcut சொல்கிறேன், உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வச்சுக்கிறோங்க. தியாலஜியை வந்து தியரின்னு வச்சுக்கணும்னா நமக்கு வந்து ஸ்கூல்லலாம் நிறைய தியரி படிக்க சொல்லுவாங்க. மேக்ஸ்லலாம் நிறைய வரும், ஃபிசிக்ஸ்லேயும் தியரிலாம் வரும். அதை பார்த்தாலே அப்படியே ஏண்டா இதெல்லாம் ஒன்றுமே புரியாத மாதிரியே இருக்கும், இதெல்லாம் படிக்கணுமான்னு இருக்கும். அப்போ என்ன நினச்சேன், கடவுளே இந்த இதெல்லாம் யார் தான் கண்டுபிடிச்சிருந்தா, அவங்க பாட்டு கண்டுபிடிச்சிட்டு போயிட்டாங்க, நமக்கு இருந்து கஷ்டப்பட்டு படிக்க வேண்டியதாக்குன்ட்டு இறைவனை கூட திட்டுவோம் நம்ம, சரியா? அப்போ தியாலஜினா தியரி, இந்த தியரியெல்லாம் யார் கண்டுபிடிச்சது, அவங்க பாட்டு கண்டுபிடிச்சிட்டு போயிட்டாங்கன்ட்டு இறைவா எங்களை காப்பாற்றுறதுலேருந்துன்ட்டு இறைவனை கேட்குறோம், அதான் இறையியல். இல்லை அப்படின்னா தியாலஜியை வந்து தியான்னு வச்சுக்கிறோங்க. தியான்னு ஒரு பொண்ணு இருக்கிறா, அந்த பொண்ணை யார் படைக்கிறது? நம்மளை படைக்கிறதே கடவுள் தானே. ஸோ இறைவன், ஸோ இறையியல். தியாலஜி வந்து தியான்னு வச்சுக்கணும்னா தியான்னு ஒரு பொண்ணு இருக்கிறான், அந்த பொண்ணை படைத்தது இறைவன், ஸோ இறையியல். அடுத்து டிரான்சென்டென்டலிசம், இவ்வளோ பெரிய வார்த்தையாக பாருங்கள், மீ இறையியல் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதுக்கு வந்து எப்படி வச்சுக்கலாம்னா இது வெறும் இறையியல், இது மீ இறையியல். மீனாலே நமக்கு என்ன சொல்லுவோம், பொதுவாக வந்து மானா வந்து பெரிய விலங்கு மாதிரி, மீங்கிறது ஒரு பெரிய அதிகம், இது மாதிரி வச்சுக்கிருவோம். அப்போ இங்கே டிரான்சென்டென்டலிசம் கொடுத்துருக்குறாங்களா? இப்போ நமக்கு வந்து டிரான்ஸ்ஜெண்டர், அவங்களாம் வந்து திருநங்கை சொல்லுவாமா, திருநங்கைகளை என்ன சொல்லுவாங்க, டிரான்ஸ்ஜெண்டர்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க தான் வந்து அதிகமாக வந்து இறைவனை வந்து வேண்டுவாங்களாம். ஓகேவா? இதான் ஞாபகம் வச்சுக்க போகலாம். டிரான்சென்டென்டலிசமில் வந்து டிரான்ஸ்ஜெண்டர்னு வச்சுக்கிறோங்க. அவங்க தான் அதிகம்னா மீனா இங்கே அதிகம்னு வச்சுக்கிறோம். அப்போ அதிகமாக இறைவனை வேண்டுறவங்க யார்? இந்த திருநங்கைகள் தான். லாஸ்ட்டு வெர்சிஃபிகேஷன் அப்படின்னா செய்யுளாக்கம் கொடுத்துக்கிறாங்க. நமக்கு 11th இயல் 1ல் வெர்ஸுன்னு படித்தோம். யாருக்கு யாருக்கும் தெரில. வெர்ஸ்னால் என்ன படித்தோம்னா செய்யுள்னு படித்தோம். வெர்ஸ்னால் செய்யுள். இதுக்கு நான் என்ன shortcut சொன்னால் வெர்ஸை வந்து வேர்னு வச்சுக்கிறோங்க, செய்யுள்ள செய் எடுத்துக்கிறோங்க. அப்போ நம்ம ஸ்கூலெல்லாம் ஏதாவது ப்ராஜெக்ட் ஏதாவது ஆக்டிவிட்டி செய்ய சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஒரு வேரை எடுத்தோம் எதையாவது ஒட்டி செஞ்சுட்டு போகிறோம், அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். அதே தான் இங்கே, அங்கே வெர்ஸ் இருக்குது, இங்கே வந்து வெர்சிஃபிகேஷன் இருக்குது, அதே வேறு தான். அப்போ வேர்னாலே நமக்கு செய்யுள். ஸோ இங்கே செய்யுள் ஆக்கம், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. ஒரு வாட்டி ஸ்பீடாக ரிவிஷன் பண்ணிடலாம். லிரிக்னாலே நம்ம பாடுறது, லிரிக்ஸிசம் அப்படின்னா பாவியல்பு. மெட்டா லாங்குவேஜ், லாங்குவேஜ்னால் மொழி, மெட்டால்னா மெடல்னாலே மேலே நிற்க வச்சு கொடுப்பாங்க. ஸோ மேல்நிலை தான் மேல்நிலை மொழி. மாடர்னாலே நவீனம், நைட்டியை வந்து தன்மையோடு போடுறோம். ஸோ நவீன தன்மை, இல்லைன்னா தன்னோட நைட்டியை தான் போடுவோம், தன்மை.
மோடிஃப் அப்படின்னா மோடி வந்து மூளையில் உள்ள மக்களுக்கு கூட தன்னோட கருத்து சென்றடையும்படி பேசுகிறாங்க. இல்லைனா மோடி பேசுகிற பேச்சு வந்து மூளையில் உள்ள மக்கள் கூட அந்த கருத்து சென்றடையுது, மூலக்கருத்து. மிஸ்டிக்சிசம் அப்படின்னா வந்து மிஸ்ஸு டிக்கு பண்ணுறப்ப நமக்கு வந்து மனசு பக்கு பக்குங்கும், அப்படியே நுண்ணிப்பாக கவனிப்பாங்க. இறைவன்கிட்ட வேண்டுவாதான் நுண் இறைவாதம். மித்துனா தொன்மம். நேரட்டாலஜி, நேரானாலே மொழி, நேராக பார்த்து மொழி பேசுவோம். அப்போ மொழியியல். நேரேஷன்னா மொழிவு. ஓரல் ட்ரெடிஷன், ஓரல்னாலே ஓரல் பி வந்து நம்ம வாய்க்கு தான் வாயில் போட்டு ப்ரெஸ் பண்ணுவோம். ஸோ வாய்மொழி மரபு. பேரடாக்ஸு, பேரால ஏதாவது முரண்பாடு இருந்துச்சுன்னா நமக்கு டாக்ஸ்னால் டக்குன்னு கூட வச்சுக்கோங்க, டக்குன்னு பாடிடுவோம். பேரடி பகடி. பேரோலே பரோட்டா வாங்க வெளியே போகணும். ஸோ புறமொழி. போனோ மேனான், லட்சுமி மேனான் ஃபோன் வச்சு இயற்கை காட்சி படம் பிடிக்கிறாங்க. பொயட்டிக்ஸ்னால் கவிதை போற்றுவோம். ரியாலிசம்னா உண்மை. அப்போனா உண்மைனா நடப்பு நிகழ்வுகள். TNPSC படிக்கிறாங்க, ரியலாக நடப்பு நிகழ்வுகள் படிச்சுட்டு போயிருங்க. ரினேசன்ஸ்னால் மறுமலர்ச்சி அல்லது புதுமலர்ச்சி. ரிட்டோரிக்ஸ் வந்து ரெட்டுன்னு வச்சுக்கோங்க, ரெட்டு வந்து அழகாக இருக்கும் பார்க்க. ஸோ அணியியல். ரொமான்டிசம், ரொமான்ஸ்னா ரொமான்ஸாக இருக்கும்ன்ட்டு கற்பனை பண்ணுறாங்க. ஸோ கற்பனைவாதம். சட்டைர், சட்டரை போய் அங்கே போய் மூடிட்டு வா, அல்லது சட்டை அங்கே தான் இருக்குது போய் பாரு, அங்கதம். சென்டிமெண்ட், யார் அதிகமாக சென்டடிப்பாங்க? மென்னு தான் அதிகமாக சென்டு பிடிப்பாங்க. அதிகம்னா மிகை, ஸோ மிகை உணர்ச்சி. சோசியாலஜினாலே சமூகவியல். ஸ்ட்ரக்சர்னா அமைப்பு. ஸ்டைல்னாலே மாடல், சாரி மாடலுங்கிறேன், ஸ்டைல் அப்படின்னாலே உன்னோட நடை இவ்வளோ ஸ்டைலாக இருக்குதே அப்படின்னு சொல்கிறாங்க. சப்ஜெக்ட்னா எழுவாய், சப்ஜெக்டிவ்னா சப்ஜெக்ட். எழுவாய் வந்து அக்காவோட வயலுக்கு போகிறாங்க, அகவயம். சிம்பிள்னா குறியீடு தெரியும். டெக்ஸ்ட்னா உரை வரும். இங்கே பணுவல், நிறையா டெக்ஸ்ட்டு சேர்ந்ததான் ஒரு நூலாக மாறுது, அதாவது பணுவலாக மாறுது. தியாலஜி, தியாங்கிற பொண்ணை வந்து யார் படித்தா? இறைவன் தான் படித்தார். அல்லது தியரி படிக்கவே கஷ்டமாக இருக்குன்னு இறைவன்கிட்ட வந்து வேண்டுறோம், தியரிலாம் எங்களை படிக்க வைக்காதேன்னு. அடுத்து டிரான்சென்டென்டலிசம் அப்படின்னா டிரான்சென்ட் வந்து அதிகமாக இறைவனை வேண்டும், அதிகம்னா மீ, இறைவனை இறையல். வெர்சிஃபிகேஷன் அப்படின்னா செய்யுளாக்கம். வெர்ஸ் வேர்னாலே செய்யுள், ஸோ செய்யுளாக்கம். வெர்ஸு மட்டும் வந்துச்சுன்னா செய்யுள். அவ்வளோதான். Thanks.